ஷண்முகபதையே நமோ நம. ஓம் சன்மதபதையே நமோ நம. ஓம் சட்கிரீவபதையே நமோ நம. ஓம் சட்கிரீடபதையே நமோ நம. ஓம் ஷட்கோணபதையே நமோ நம. ஓம் சட்கோசபதையே நமோ நம. ஓம் நவநிதிபதையே நமோ நம. ஓம் சுபநிதிபதையே நமோ நம. ஓம் நரபதிபதையே நமோ நம. ஓம் சுரபதிபதையே நமோ நம. ஓம் நடச்சிவபதையே நமோ நம. ஓம் சடச்சரபதையே நமோ நம. ஓம் கவிராஜபதையே நமோ நம. ஓம் தபராஜபதையே நமோ நம. ஓம் யுகபரபதையே நமோ நம. ஓம் புகழ்முனிபதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நம. ஓம் நயநயபதையே நமோ நம. ஓம் மஞ்சுளபதையே நமோ நம. ஓம் குஞ்சரிபதையே நமோ நம. ஓம் வள்ளிபதையே நமோ நம. ஓம் அல்லபதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் வியூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் விகாசபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூரிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம.